அனைத்து விவசாயிகளுக்கும் அன்பான வணக்கங்க. நம்ம பார்த்துட்டு வந்து பசுமை பாரதம் நிறுவனம் மூலமாக கொடுக்கப்பட்ட எலுமிச்சங்கன்று வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம எலுமிச்சங்கன்று வந்து பார்த்தீங்கன்னா சார், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் ஆச்சு நம்ம பிளான்ட் வந்து கொடுத்து. இது வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் கயத்தார் வந்து தாலுகா, கயத்தார் தாலுகாவில் வந்து இப்போ நம்ம கொடுத்துருக்க பிளான்ட்டு பிளான்ட் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சார் ரெண்டரை வருஷம் ஆகுது. ரெண்டரை வருஷம் பிளான்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா காய் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துலேயே வந்து காய்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த காய்கள் ஃபுல்லாகவே கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் ஆகுது. ரெண்டரை வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்றுகள் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு வந்து இப்போ தான் வந்து ஈல்டு வந்து ஸ்டேஜுக்கு வந்து வந்திருக்கு. எல்லா கன்றுகளுமே காய்கள் வந்து ஒரு சில கன்றுகள் எல்லாமே இப்போ வந்து காய்களை வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. பாலாஜி ரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சார், இது பாலாஜி ரகம் எலுமிச்சை ரகத்தில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் உங்களுக்கு காயை பார்த்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இதெல்லாம் வந்து மினிமம் சைஸு மீடியம் சைஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து பார்த்தாலே உங்களுக்கு மினிமம் ஒரு கிலோ போகுது இன்னைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கிலோ இன்னைக்கு மினிமம் வந்து எழுபது ரூபா அறுபது ரூபா வரைக்கும் நீங்கள் மினிமம் குறைஞ்சது எடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் சீசன் வந்து நல்லா வெயில் காலம் வரையில வந்து பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூவா நூற்றி இருபது ரூபா வரைக்கும் ரேஞ்ச் வந்து போகும். ஏன்னா எலுமிச்சையை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து அலிமானம் வந்து கிடையாதுங்க சார். ஏன்னா எலுமிச்சை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவுமே இன்னைக்கு கவர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கன்றுகள் வரைக்கும் க கொடுத்துருக்குறோம். அறநூறு கன்றுகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு சில எல்லா கன்றுகளுமே நல்லா பூ பிஞ்சுகள்லாம் வந்து நல்லா எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. பூ பிஞ்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு சில செடிகளை நிறைய செடிகளை எடுத்து விட்டுட்டாங்க. ஒரு சில செடிகளை இப்போ தான் வந்து காய்களை வந்து நல்லா கட்டி இருக்குது. இப்போ தான் ஒரு சில ஓவரால் எல்லா செடியிலுமே ஓவராக கொஞ்சம் கொஞ்சமாக பூக்கள் வந்து நல்லா எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் போச்சுன்னு கேட்டிங்கன்னா எல்லா செடிகளுமே நல்லா ஓரளவுக்கு காய்களை வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். நம்ம நிறுவனம் தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பான தரமான பாலாஜி ரகங்களை வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம் எலுமிச்சை கன்றுகளை வந்து.